இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கப்பக்கிழங்கு குருமா வச்சுட்டு ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கப்பக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதில் ஒரு நார் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, மண் இல்லாமல். இப்போ கப்பை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கர் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டிடுங்க. ஏன்னா கப்பை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும், நமக்கு அப்படியே சேர்க்க வேண்டாங்க, உடம்புக்கு நல்லது கிடையாது. அப்போ வடிகட்டி எடுத்துருங்க. கிழங்கு நல்லாவே நமக்கு வெந்திருக்கு. இது கூட மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை, ஒரு மிளகாய், காரத்துக்குன்னு ஒன்று ரெண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரே பாலை நான் அடித்து எடுத்திருக்கேன், தேங்காய் பால். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மறுபடியும் நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லாவே ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் உருளைக்கிழங்கு மசிக்கிறது எதுனாலும் இருந்தால் இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டு இந்த அளவுக்குனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இப்போ இதை நம்ம தாளித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வத்தல், ஒரு வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு சிம்பிளான ஒரு தாளிப்பு தான் கொடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்படி உருளைக்கிழங்கு பண்ணி கொடுக்குற பொழுது இந்த மாதிரி கப்பக்கிழங்குல கூட நம்ம பூரிக்கு அழகாக இப்படி செஞ்சு கொடுக்குறாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இதை நம்ம தோசைக்கு சப்பாத்திக்கும் கூட இந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் பூரிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பூரியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம கறியை வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்கு குருமாவும். இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி கப்பக்கிழங்கு குருமா பண்ணி கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சால் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் Devi's Kitchen-ஐ. Thank you.